வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. TNTET ஸ்டூடெண்ட்டுக்கான எஸ்எஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வரலாறுல இருந்து அந்த முந்தைய வினாத்தாள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து நல்லா பார்த்துக்கோங்க. மாடல் கொஸ்டின் பேப்பரில் ஒரிஜினல் கொஸ்டின் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடந்த ஒரிஜினல் கொஸ்டின். சரிங்க சார், இப்போ நம்ம டெட்டு வரதுக்கு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, பக்கத்தில் நியரஸ்ட்டாக இப்போ ரெண்டு ஒரு நாள் வந்துரு போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். நாம படிக்கக்கூடிய நம்ம ஸ்டார்டிங் ட்ரபிள் இப்போ நிறைய பேருக்கு இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஏற்கனவே படிச்சுட்டு கேப் விட்டாலே அது உங்களுக்கு இல்லை யாருக்குமே வந்து ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிட்டாலே மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்றது ரொம்ப சிரமமா இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி நேரத்தில் நீங்க என்ன பண்றீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு சின்ன சின்ன ஸ்டெப்பா எடுத்து வைங்க. முதல்ல நான் சொல்ல வருது, இப்போ பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டெட்டினுடைய எக்ஸாம் வந்து அவ்வளவு தூரத்துல இருக்க தூரத்துல இருக்கு, ரொம்ப தூரம், ஒரு பெரிய மலை மாதிரி ஹைட்ல இருக்கு. நம்ம எப்படி ஒரே ஜம்ப்ல இங்க பிடிச்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனநிலை ஃபர்ஸ்ட் எடுத்து அதை பிடிக்கணும் அப்படின்னா ஒரு ஜம்ப்லயே பிடிச்சிற மாதிரியான ஒரு எண்ணம் உள்ளுக்குள்ள வரும். சரிங்களா? ஆனா நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பா மேல ஏறணுங்கிற எண்ணத்தை நம்ம விட்டுடிச்சிருவோம். இந்த நேரத்துல பார்த்ததுமே உடனே ஐயோ எக்ஸாம் வரப்போதா போச்சு போ அப்படின்ற ஒரு பயம் வந்துடும். நான் சொல்ல வர்றது என்னன்னா, சின்ன சின்ன ஸ்டெப்பா ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கொஞ்சமா கேள்விகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் கண்டென்ட்டா படிக்க ஆரம்பிங்க. சரிங்களா? இது நாளடைவுல என்ன ஆகும் அப்படின்னா, பெரிய அந்த மலையை கொண்டு போய் சேர்த்துற மாதிரி, இந்த படிகள் கொண்டு போய் சேர்த்துற மாதிரி நமக்கு இந்த சின்ன சின்ன கண்டென்ட்டுகள் மைண்ட்ல நிக்க நிறுத்த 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 அங்க என்ன சொல்லப்பட்டிருக்கு, டோட்டலி புக்ல என்ன சொல்லப்பட்டிருக்குங்கிற விஷயம் நம்ம மைண்ட்ல செட் ஆயிடும். சரிங்களா? இது ஃபர்ஸ்டா நம்ம மைண்ட்ல ஃபர்ஸ்ட் என்ன சொல்றது, ரீஸ்டார்ட் பண்றவங்களுக்கு இந்த மாதிரி மெத்தட்ல நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ரைட். இப்ப இன்னைக்கு வரலாறு அப்படிங்கிற ஏரியால இருந்து நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆய்வு நடைபெறும் இடம் உலக பாரம்பரிய தலமாக டேஸ் அமைப்பால் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது, யுனெஸ்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுக்கு ஆன்சர். நம்ம ஸ்கூல் அதாவது ப்ரீவியஸ் கொஸ்டின்ல வந்து கேட்ட ஒரு கேள்விதான் இது. கூடவே ரெண்டாவது கேள்வியும் கேட்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இரண்டாவது கொஸ்டினாக ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழில் இந்திய தொல்லியல் துறை யாரால் தொடங்கப்பட்டது அப்படிங்கிற கேள்வி வந்து நம்ம இதுல பார்க்கிறோம். இந்த ரெண்டு கேள்விகளுமே பாத்தீங்கன்னா ஒரே சப்ஜெக்ட், அதாவது ஒரே டாபிக்ல இருந்து கேட்ட கொஸ்டின்ஸ். அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து பாத்தீங்கன்னா சிந்துவெளி நாகரிகத்திலிருந்து கேட்ட கேள்வி. இந்த ரெண்டு கேள்வியுமே வெரி இம்பார்ட்டன்ட். அது இந்த டாபிக்ல இருந்து நமக்கு வந்திருக்கு. சரிங்களா? இந்த தலைப்பு சிந்துவெளி நாகரிகம் அப்படிங்கிற தலைப்பு நமக்கு தெரியும், ஏற்கனவே நம்ம படிச்சிருப்போம். அதுக்கு முன்னாடி அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு பின்னாடி வர்றது வேத காலம். இது சிந்து சமவெளி நாகரிகம் வந்து செம்பு காலம்னு சொல்லுவோம், வேத காலத்தை வந்து இரும்பு காலம்னு நம்ம சொல்லுவோம். சிந்து சமவெளி மக்கள் இரும்பின் பயன் அறிந்திருக்கவில்லை. இதெல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரி, இப்ப இந்த தலைப்புல இருந்து நம்ம என்னென்ன ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் நம்ம முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சிந்து சமவெளி நாகரிகம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த தலைப்புல வந்துட்டு பாத்தீங்கன்னா வருஷம் வந்து மூவாயிரத்தி முந்நூறு, அதாவது கிமு மூவாயிரத்தி முந்நூறு. சரிங்களா? கிமு அப்படின்னா பொது ஆண்டுக்கு முன் அப்படிங்கிறது. நாமெல்லாம் வந்துட்டு ஆரம்பத்துல இருந்து இப்படி படிச்சு பழகிட்டதுனால நம்ம இப்படி சொல்றோம். சரிங்களா? மூவாயிரத்தி முந்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்குள்ள இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய காலகட்டம். புரியுங்களா? சரி, இது வந்து ரிவர்ஸ்ல வர்றது உங்க ஹிஸ்டரியில கிமுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஹிஸ்டரியில வந்துட்டு ரிவர்ஸ்ல வர்ற விஷயம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ரைட். இப்ப இதுல என்னன்னா, இதுக்கு பின்னாடி ஆயிரத்தி ஐநூறுல இருந்து கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா அறுநூறு வரைக்குமே பாத்தீங்கன்னா நமக்கு இரும்பு காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரத்துக்குள்ள இருக்கக்கூடிய காலகட்டம் வந்து முன்வேத காலம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ஆயிரத்தி டு அறுநூறுக்குள்ள இருக்கிறது வந்து பின்வேத காலம் அப்படின்னு சொல்லுவோம். ரிக் அப்படிங்கிற ஒரே ஒரு வேதம் வந்தது வந்து முன்வேத காலகட்டத்துல. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் டு ஆயிரத்துக்குள்ள இருந்தது வந்து பின் அது ரிக் யஜூர் சாமாதரவன்ற நான்கு வேதங்கள்ல ரிக்கு மட்டும் போக மீதி இருக்கிற யஜூர் சாமாதரவன அப்படிங்கிற வேதங்கள் வந்து பின்வேத காலகட்டத்துல வந்தது. பின்வேத காலகட்டத்துல தான் வர்ணாசிரமம் என்ற ஜாதி அமைப்பு முறை வந்தது. இதெல்லாம் நம்ம அந்த டைட்டில் போய் படிச்சுக்கலாம், சரிங்களா? ரைட். இப்ப இங்க என்ன நம்ம இந்த சிந்து சமவெளி நாகரிகத்திலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கொண்ட ஒரு விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம இந்தியாவுடைய சார் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்தியா வந்து இப்படி இருக்கு, இதுக்கு பேர் நான் இந்தியான்னு வச்சிருக்கேங்க. நீங்க காக்கா பறக்குது குருவி பறக்குது எதுனாலும் வச்சுக்காங்க. இப்ப இந்தியாவுடைய இந்த சிந்து ஆறு இந்த பக்கம் பாருது, இதுல ஏழு ஆறுகள் பாயுது, அதனால இது வந்து சப்த சிந்து நம்ம சொல்றோம். சோ இந்த சிந்து ஆற்றில் இருந்த ஹரப்பா அப்படிங்கிற ஒரு ஊரு, ராவி நதிக்கரையில இருந்த ஒரு ஹரப்பாங்கிற ஒரு ஊரு மண்ணால புதைந்து போய் இருந்தது. அதை மறுபடியும் நோண்டி எடுத்து அது எந்த எத்தனை வருஷத்துக்கு முந்தினது அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சு அதை தான் வந்து தொன்மையான காலமாக நம்ம இந்திய வரலாறுல வந்து நம்ம படிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ லேட்டஸ்டா வந்த கீழடியில் நடந்த நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கீழடியில் நடந்த ஆய்வுகளை வச்சு பார்க்கும்பொழுது பாத்தீங்கன்னா இதுக்கும் முந்தினது நம்ம கீழடியில எல்லாம் இருக்கு, நம்ம சேர சோழ பாண்டியர்கள் மற்றவங்கள வாழ்ந்திருக்காங்க அப்படிங்கிற ஆராய்ச்சிகள் இப்ப தெரியுது. இது நூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஹிஸ்டரி வந்து நம்ம இதுல புக்ல இருக்கனால நம்ம படிக்கணும். இது எக்ஸாம்ல கே கொஸ்டின் கேட்கனால இதை நம்ம ஃபுல்லா மைண்ட்ல வச்சுட்டு இருக்கோம். கீழடி விஷயத்தை விட்டுருங்க, அது அடுத்த முறை நமக்கு ஹிஸ்டரியில வரும்பொழுது நம்ம பாத்துக்கலாம். ரைட், இப்ப இங்க என்ன சொல்ல வரோம், இந்த கேள்வியில என்ன, இந்த டாபிக்ல என்ன, ஹரப்பா நாகரிகத்துல இருக்க இருந்த மக்களை பற்றின அவங்களுடைய நாகரிகம் எப்படி வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத பத்தி சொல்றதா இது சிந்து சமவெளி நாகரிகம் நம்ம சொல்றோம். ஹரப்பா மக்களை பத்தின தகவலை படிக்கிறோம். சோ காலகட்டம் மூவாயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரம், சரிங்களா? இப்போ இது வந்து எந்த முறையில கார்பன் வயது கணிப்பு முறை மூலமாக இது முடிவு செய்யப்பட்ட ஒரு இது. ஹரப்பாவை பத்தி ஒரு சில பாயிண்ட்ஸ் மட்டும் பார்த்தல, டீட்டெயிலா நம்ம பார்க்க போறதில்ல. ஹரப்பா ஒரு புதையுண்ட நகரம் சொல்றோம். புதையுண்டன்னு எதுக்கு சார் புதைஞ்சிருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க இங்க இருக்கிற இப்போ ஒரு சிட்டி வந்து, இப்ப நீங்க சிட்டியில இருக்கீங்களோ கிராமத்துல இருக்கீங்களோ, உங்க ஊர் வந்து ஒரே மணலாலையும் மண்ணாலையும் போட்டு மூடி வச்சுட்டாங்க. உள்ள நாங்க இருந்திருக்குமே சார், நீங்க வெளியே வந்துருங்க, உள்ள மூடி வச்சுட்டாங்க. கம்மிதான் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷம், ஏன் மூவாயிரத்தி முந்நூறு வருஷம் கழிச்சு மூவாயிரத்தி முந்நூறு வருஷம் கழிச்சுட்டு அதை போய் நோண்டி பாக்குறீங்க. யாரு நீங்க? ஆஹ் நோண்டி பாக்குறீங்க. அப்போ உள்ள இருக்கிற நம்ம பொருள் பார்த்துட்டு, அப்பா இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த செல்போன், இதுதான் நான் யூஸ் பண்ணிட்டு இருந்த லேப்டாப் அப்படின்னு ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஒரு மூவாயிரத்தி முந்நூறு வருஷம் கழிச்சு நீங்க போயிட்டு அந்த செல்போன் லேப்டாப்ல எடுத்து பாக்குறீங்க. எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன் சார் மூவாயிரத்தி முந்நூறு வருஷம் நான் வாழ்ற மாதிரி இருந்தால், சரி, ஒரு கற்பனை காவியம் தான், சரிங்களா? கற்பனை ஒரு கதை தான். அந்த மாதிரிதான் இந்த ஹரப்பா நாகரிகம் நாகரிகம் சொல்றதை வந்து பாத்தீங்கன்னா அப்படி புதையுண்டு ஒரு இடம் தான் அது. சோ இதை வந்துதான் நம்ம என்ன சொல்றது, மண்ணால புதைஞ்சிருக்காங்க. அப்புறம் பின்னாடி சார்லஸ் மேசன் அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஆங்கில ஆங்கிலேயர் அவரு தன்னோட நூல்ல இதை பத்தி சொல்லியிருப்பார். ஏன்னா இவர் வந்து எங்க அப்படின்னா ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியில படைவீரராக இருந்திருப்பாரு, ஆராய்ச்சியாளரும் இருந்திருப்பாரு. இன்னைக்கு அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பாகிஸ்தான் இருக்கு பாருங்க, அந்த வடமேற்கு பகுதியை பார்வையிட்டப்ப இவர் போய் வடமேற்கு பகுதியை பார்வையிட்டிருக்காரு. சில செங்கல் திட்டுகள் அங்க இருக்கிறத பார்த்திருக்காரு.
அவரோட புக்ல சொன்னாரு, அந்த பாழடைஞ்ச செங்கல் கோட்டை உயரமான ஒரு சுவர்கள் இருக்கு, அதுல கோபுரங்கள் எல்லாம் இருந்திருக்கு, அதாவது கோபுரங்களுடன் கூடிய ஒரு மலை மேட்ல அதை கட்டப்பட்டு இருக்கு அப்படின்னு அவர் புக்ல சொல்லியிருப்பார். இதுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறுல பாத்தீங்கன்னா என்ஜினியர், அதாவது லாகூர்ல இருந்த கராச்சி, அதாவது லாகூர்ல இருந்து கராச்சிக்கு ஒரு ட்ரெயின் ட்ராக் போடுறப்ப அந்த என்ஜினியர்ஸ் வந்து நிலத்தை தோண்டினப்போ அந்த நிறைய சுட்ட செங்கற்கள் அங்க இருந்திருக்கு. சோ அந்த செங் அதனுடைய முக்கியத்துவம், அதனுடைய சீரியஸ்னஸ் என்னன்றது அவங்களுக்கு தெரியாம உணராம அதை எல்லாத்தையும் என்ன பண்ணிருப்பாங்க, ரயில் பாதைக்கு இடையில போடக்கூடிய அந்த ஜல்லி கற்கள் இருக்கு பாருங்க, அதுக்கு பதிலாக அங்கிருந்து செங்கற்களை தூக்கி போட்டு பயன்படுத்தியிருக்காங்க. அந்த ரயில்வே ரயில்வே ட்ராக் வேலையை முடிச்சுட்டு வெளியே வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. அப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தொல்பொருள் அதாவது ஆய்வாளர்கள் சொல்லக்கூடியது, அதை தொல்பொருள் ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றது, ஹரப்பா மொஹஞ்சதாரோ அந்த நகரங்களை அகழாய்வு செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்ப ரொம்ப நாளா மறைஞ்சு கிடந்த அந்த நகரத்தோட மற்ற பாகங்கள் எல்லாம் உலகத்தோட பார்வைக்கு கொண்டு வந்து சேர்ந்த பெருமை அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல வருஷம் இருந்த அந்த இன்ஜினியர்ஸும் சேரும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, இதுல இருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய தொல்பொருள் ஆராய்ச்சி துறையோட இயக்குனர் sir John Marshall John Marshall அப்படிங்கிறவர் ஹரப்பாவுக்கும் மொஹஞ்சதாரோவுக்கும் இடையில சில பொதுவான அம்சங்கள் இருக்கிறத அவர் கண்டுபிடிச்சாரு, சர் ஜான் மார்ஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இதுல ஒரு முக்கியமா நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல தெரிஞ்சுக்கிறது, இங்க யுனெஸ்கோன்னு நம்ம படிக்கிறோம் இல்லைங்களா. அந்த இதுக்கு முன்ன இருந்த கேள்வியில யுனெஸ்கோ மொஹஞ்சதாரோவில் தொல்பொருள் ஆய்வு நடைபெறக்கூடிய உலக பாரம்பரிய தலமாக இருந்தது இந்த யுனெஸ்கோ அமைப்பு நம்ம சொன்னோம் இல்லைங்களா. அதே மாதிரி ஏஎஸ்ஐ அப்படின்னு ஒரு அமைப்பை நம்ம படிக்க போறோம். ஏஎஸ்ஐ அதாவது ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியான்னு சொல்லக்கூடிய இந்திய தொல்லியல் துறை. இது எக்ஸாம்ல ரெண்டாவது டைம் கேட்ட ஒரு கொஸ்டின்ஸ் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்த கேள்வி பாருங்க, ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல இந்திய தொல்லியல் துறை ஏஎஸ்ஐ அப்படின்னு சொல்லக்கூடிய இது வந்து அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் அப்படிங்கிற ஒரு நில அளவையாளர் உதவியோட அது நிறுவப்பட்டது அப்படின்னு தெரிஞ்சுக்கோ. என்னுடைய தலைமையகம் வந்து பாத்தீங்கன்னா புதுடில்லியில இருக்கு. இதெல்லாம் நம்ம சிந்து சமவெளி நாகரிகங்கள் வரக்கூடிய முக்கியமான பாயிண்ட்ஸ். இந்த இது வந்து ஒரு ப்ரூஃப் கிடைச்சிருக்கு. என்ன பாத்தீங்கன்னா உட்கார்ந்த நிலையில, அதாவது அமர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் சிலை மொஹஞ்சதாரோவில் இருக்கக்கூடிய ஒரு கட்டிடத்துல இருந்து கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அதோட நெத்தியில பாத்தீங்கன்னா ஒரு தலை பட்டையுடன் கூடிய ஒரு என்ன சொல்றது, இந்த வலது கை இருக்கு பாருங்க, அந்த வலது கை மேற்பகுதியில ஒரு சின்ன அணிகலன், ஒரு நகை மாதிரி ஒண்ணு போட்டு வச்ச மாதிரி ஒரு சிலை கிடைச்சி எடுத்திருக்காங்க. இது ஒரு ப்ரூஃபா வச்சிருக்காங்க. அடுத்து குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய லோத்தல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம். லோத்தல் அப்படிங்கிறது மனிதனால் உருவாக்கப்பட்ட முதல் செயற்கை துறைமுகம். லோத்தல் குஜராத்ல இருக்கக்கூடியது. இதுல என்ன ஸ்பெஷல்? செயற்கை துறைமுகம் என்ன, இயற்கை துறைமுகம் என்ன? ஒரு கப்பல் வந்து பக்கத்து கரை ஓரமா தட்டி நின்னுச்சுன்னா ஒரு கப்பல் நிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணீர் ஆழமா இருக்கும் இல்லைங்களா, அது இயற்கையா அமைஞ்சிருந்தா அது இயற்கை துறைமுகம். நம்ம மக்கள் அது செயற்கையா பயன்படுத்தி வச்சிருந்தாங்கன்னா அது செயற்கை துறைமுகம் நம்ம சொல்றோம். சரி, இப்ப இந்த லோத்தல் அப்படிங்கிறது மனிதன் உருவாக்கிய முதல் செயற்கை துறைமுகம் அப்படின்ற ஒரு சிறப்பு அதுக்கு இருக்கு. இது வந்து குஜராத் மாநிலத்தில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல லோத்தல் அப்படிங்கிற இடத்துல தந்தத்தினால் செய்யப்பட்ட அளவுகோல், நம்ம ஸ்கேல் இருக்கு பாருங்க, அடிஸ்கோல் அடி ஸ்கேல் அந்த மாதிரி, அது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூத்தி நாலு மில்லிமீட்டர் சரிங்களா? எம்எம் ஆயிரத்தி எழுநூத்தி நாலு எம்எம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு சின்ன அளவீடுகள் அங்க இருந்திருக்கு. அதாவது இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னா அந்த காலகட்டங்களையே மெஷர்மெண்ட் வச்சு அவங்களால ஒரு ஸ்கேல் வச்சு அளக்கிற அளவுக்கு நாலேஜ் அவங்களுக்கு இருந்திருக்குங்கிற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த தலைப்புல பாத்தீங்கன்னா மனிதர்களால் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க போன வீடியோல நீங்க கொஸ்டினுக்கு ஆன்சர் நிறைய பேர் பண்ணியிருந்தீங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த நாமக்கல் கவிஞருங்கிறத சரியான ஆன்சர். அதாவது கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பும் யாரும் சரின்னு சொல்லிட்டு தமிழ் கிளாஸ்ல கேட்ட கேள்விக்கு கீழே கமெண்ட்ஸ்ல வந்துட்டு நாமக்கல் கவிஞர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மூணு பேர் போட்டிருந்தீங்க. அடுத்த முறை வந்து யார் சரியான ஆன்சர் பண்றீங்களோ அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கீழே அவங்களுடைய நேம் இந்த மாதிரி அடுத்த வீடியோல நான் சொல்றேன். சரிங்களா? முத முதல்ல கண்டுபிடிக்கப்பட்ட மற்றும் பயன்படுத்தப்பட்ட உலோகம் எது அப்படிங்கிறது இந்த டாபிக்ல வர்ற உலோகம். அது நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருக்கேன். நீங்க ஆன்சர் பண்ணுங்க பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி. சரிங்களா? ரைட். இப்போ இங்க என்னன்னா மொஹஞ்சதாரோவுல வெண்கலத்தால் ஆன ஒரு சிறிய பெண்ணோட சிலை கிடைச்சிருக்கு. அதாவது அதுக்கு பேர் நடன மாது அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? இந்த இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிந்து சமவெளி நகரத்துல ஹரப்பா மொஹஞ்சதாரோ காலகட்டங்கள் இருக்க அந்த சில முக்கியமான பாயிண்ட்ஸ். அடுத்து அதுல இருக்க இன்னொரு பாயிண்ட்ஸ் என்ன பாத்தீங்கன்னா கேவிடி வளாகம் அப்படின்னு சொல்றது. கேவிடி வளாகம். கேவிடி அப்படின்னா கொற்கை, கே மீன்ஸ் கொற்கை, we means வஞ்சி, டி மீன்ஸ் தொண்டின்னு சொல்றது. இந்த வளாகம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாகிஸ்தான்ல அந்த பாகிஸ்தான்ல இந்த மாதிரி பெயர்கள்ல ஊர் இருக்கு, இந்த மாதிரி இடங்கள் இன்னும் இருக்கு. சரி ரைட்டுங்க. சிந்துவெளி மக்கள் இரும்பு மற்றும் குதிரை இவங்களுக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது, அறிந்திருக்கவில்லை. இதையும் எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. அதனாலதான் இந்த பாயிண்ட்ஸ் ஸ்பெசிஃபிக்கா நான் சொல்றேன். சிந்துவெளி மக்கள் ஆபரணம் செய்யறதுக்காக சிவப்பு நிற மணிக்கற்களை பயன்படுத்தினாங்க. இதுவும் ஒரு எக்ஸாம்ல கேட்ட கேள்வி. சரிங்களா? ரைட். இப்ப சிந்து சமவெளி பத்தி ஒரு சில கேள்விகள் முக்கியமானதா பட்டதா ஒரு சில பாயிண்ட்ஸ் நான் சொல்லியிருக்கேன், இன்னும் நிறைய இருக்கு. சரிங்களா? அடுத்தடுத்த கிளாஸ் வீடியோல நான் அதை பார்த்தலாம். அடுத்த கேள்வி பாருங்க, மூணாவது கேள்வியா, கூற்று ஏ, சந்திரகுப்தரின் அமைச்சரான சாணக்கியர் மதுரையை பற்றி தன் அர்த்த சாஸ்திரத்தில் பெருமைப்பட கூறுகிறார். ஒண்ணு, காரணம் என்ன? மதுரையை சுற்றிலும் இருந்த அகழியில் குதிரைகள் செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்க பாதைகள் இருந்தன. எங்க குதிரைகள் போற அளவுக்கு எவ்வளவு இடம் இருந்துட்டு போதும், ஒரு குதிரை ஒரு மனிதன் நடந்து போற அளவுக்கு இருந்தாலே போதும். ஆக்சுவலி இது வந்து ஆன்சர் என்னன்னா கூற்று சரி, ஆனால் காரணம் கூற்றை விளக்கவில்லை, குதிரைகள் அல்ல. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா யானைகள், ஒரு யானை நடந்து போகணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒரு யானை செல்லும் அளவிற்கு அகலமான சுரங்க பாதைகள் இருந்தன. சுரங்க பாதைகள் மண்ணுல உள்ள நோண்டி எடுத்த அந்த சுரங்க பாதைகள் இருந்திருக்கு. இதுதான் அதுக்கு சரியான ஒரு ஆன்சர். இது இதுல என்ன அப்படின்னா மதுரையை சுத்தி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்ஸ் இருக்கு. இதுல இருந்து ஒரு கேள்வி நமக்கு கேட்டிருக்காங்க. இந்த டைட்டில் வந்து பாத்தீங்கன்னா பூம்புகார், அப்புறம் காஞ்சி, மதுரை இதெல்லாம் கேட்டிருக்காங்க இந்த டைட்டில். அதாவது தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைட்டில் இருந்து இந்த கேள்விகள் கேட்டிருக்காங்க. நமக்கு இந்த மாதிரி மதுரை கேட்டிருக்காங்கன்னா அப்ப அடுத்த முறை பூம்புகாரை பத்தி கேட்கலாம், அடுத்து காஞ்சி பத்தி கேட்கலாம். சரி, இப்ப மதுரையில இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அதுல இந்த அந்த டைட்டில் கொடுத்துருக்காங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் நம்ம சொல்லி படிச்சிருப்போம் இல்லைங்களா? சங்கம் வளர்த்த நகரம் அப்படிங்கிற பேர் மதுரைக்கு இருக்கு.
சங்கம் வளர்த்த நகரம். அதாவது நம்ம கபாலபுரம், தென்மதுரை இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம் இல்லைங்களா? சோ அது அந்த மாதிரி சங்கம் வளர்த்த நகரம் இது. பண்டைய காலத்துல பாத்தீங்கன்னா இந்த சோழர்கள், பாண்டியர்கள், களப்பிரர்கள் ஆட்சி பண்ணியிருப்பாங்க. பிற்காலத்துல வந்து விஜயநகர பார பேரரசுக்காரங்களும் இங்க வந்து விஜயநகரத்தை சார்ந்தவர்களும் இங்க ஆட்சி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம படிச்சிருப்போம். சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை மதுரைக்கு இருக்கனால கடை சங்க காலத்துல தமிழ் பணி தமிழ் அதான் என்னது தமிழுக்கு பணி செய்த சங்க புலவர்கள் பாத்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஒன்பது பேர். இதை பத்தியும் நம்ம இந்த மதுரைங்கிற விஷயம்ல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது கடை சங்க காலகட்டத்துல தமிழ் பணி செய்த புலவர்கள் நாற்பத்தி ஒன்பது பேர். சரிங்களா? இது ஒரு முக்கியமான பாயிண்ட்ஸ். நெக்ஸ்ட், இந்த மதுரை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிக்கும் பொழுது நம்மளுடைய ஒவ்வொரு இதுலயும் நம்ம பார்த்துக்கோ, ஒவ்வொரு டைட்டிலையும் வந்துட்டு பாத்தீங்கன்னா மதுரை, அது கூடவே இது வந்து பாண்டியர்களுக்கா, அது கூடவே சேரர்களுக்கும், அந்த சேரர்கள் அப்படின்னா கேரள புத்திரர்கள் நம்ம சொல்ற பாருங்க, அவங்களுடைய காலகட்டத்தில் சேர்ந்த தலைநகரம் துறைமுகம் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோழர்களுக்கும் தலைநகரம் துறைமுகம் இம்பார்ட்டன்ட். ஏன்னா இந்த மூணு சர்க்கிளும் பாத்தீங்கன்னா அந்த தலைநகரம் அண்டு துறைமுகத்தை சுத்தி சுத்தி ஏதாவது ஒரு கேள்வி வந்துட்டே இருக்கு. இப்போ கிழக்கு கடற்கரையில இருக்கக்கூடிய தொண்டியில இரு அதாவது தொண்டியில இருந்து மதுரைக்கு அகில் சந்தன மாதிரியான நறுமண பொருட்கள் கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லுவோம். அதாவது பண்டைய காலத்து இளவரசர் பாத்தீங்க அப்படின்னா இவர் சாலமோன், அதாவது அவர் பேர் என்னமோ தானே, சாலமோன், ஆஹ் சாலமோன் தான், அதோட மெயில் வச்சுக்கோங்க, சாலமோன் அப்படின்றது மட்டும் மெயில் வச்சுக்கோங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா முத்துக்களை வந்து உவரி அப்படிங்கிற இடத்துல இருந்து இறக்குமதி செஞ்சிருக்கார். இது ஒரு இதை கூட எக்ஸாம் ஒரு டைம் கேட்டிருக்காங்க. பாண்டியர்களுடைய துறைமுகம் கொற்கை. இது வந்து அந்த உவரிங்கிறது எங்க இருக்குன்னா பாண்டியர்களுடைய துறைமுகம் கொற்கைக்கு பக்கத்துல இருக்கு. ரோமானிய நாணயங்கள் பாத்தீங்கன்னா அதை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை, ரோமானிய நாணயங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலை மதுரையில இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம மற்ற நாட்டு நாணயங்களும் மதுரையில அடிச்சு அச்சடிச்சிருக்காங்கிறது அந்த மதுரைக்கு உண்டான ஒரு ஸ்பெஷல். கிரேக்க வரலாற்று ஆசிரியர்னு சொல்லக்கூடிய கிரேக்க நாட்டை சேர்ந்த மெகஸ்தனிஸ் தன்னுடைய குறிப்புகளை மதுரை பத்தி சொல்லியிருக்கார். இதுக்கு தூங்கா நகரம் அப்படிங்கிற ஒரு பேரும் இங்க நாளங்காடி அல்லங்காடி அப்படின்னு இரண்டு வகையான அங்காடிகள் மதுரையில் இருந்திருக்கு. இதெல்லாம் மதுரைக்கு உண்டான ஸ்பெஷல். அதனாலதான் தூங்கா நகரம் பகல்லையும் கடைகள் இருக்கும், நைட்லயும் கடைகள் இருக்கும். நாளங்காடி அப்படிங்கிறது பகல் பொழுதுல வரக்கூடிய அந்த நடக்கிற அங்காடிகள்னு சொல்றது. அல்லங்காடி அப்படிங்கிறது இரவு நேரத்துல நைட் டைம் நடக்கிற அங்காடிகள். அப்ப இரவு பகல் ரெண்டு நேரமும் அங்காடிகள் இருக்கனால இதை இரவு பகல் பார்க்காம உயிர்ப்புள்ள நகரமா மதுரை இருக்கனால இதை தூங்கா நகரம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரிங்களா? ரைட், அடுத்த கொஸ்டின் பாருங்க. கூற்று ஒண்ணு, மகாவீரர் பனிரெண்டரை ஆண்டுகால கடுமையான தவத்திற்கு பின்னர் அவர் எல்லையற்ற அறிவை அடைந்தார். இந்நிலைக்கு கைவல்ய என்று பெயர். அதன் பின்னர் அவர் ஜீனர் ஜினா ஆனாரு. இவரை பின்பற்றியவர் பற்றியவர்கள் சமணர்கள். இது சரிதான், இரண்டு கூற்றுகளும் சரியானவை அப்படின்னு சொல்றோம். இவர் பன்னிரெண்டு வருஷம் கடுந்தவம் இருந்திருக்காரு அப்படின்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா முப்பது வருஷம், சரிங்களா, முப்பது வருஷம் வந்து பட்டத்து இளவரசராக இருந்திருக்கார்.
பன்னிரெண்டு வருஷம் கடுமையானது. இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா மகாவீரர் சம்பந்தப்பட்ட தகவல்ல வந்தது. அதாவது வர்த்தமானர்ங்கிறது இவருடைய இயற்பெயர் தான். வர்த்தமானர் அப்படின்னா செழிப்பு அப்படின்ற பொருள். இவர் ஒரு சத்திரிய இளவரசர். அவர் தன்னோட முப்பதாவது வயசுல பாத்தீங்க அப்படின்னா இளவரசர் அப்படிங்கிற பட்டத்தை அந்த தகுதியை விட்டுட்டு துறவரம் போனார். தீவிரமான தியானம், கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பன்னிரெண்டரை வருஷம் கைவல்ய அப்படின்ற நிலைமைக்கு வந்தார். அதாவது பன்னெண்டு வருஷம் கடுமையான தியானத்துக்கு பின்னாடி அந்த என்ன சொல்றது அந்த பேர் வாங்கினார். கைவல்ய அப்படிங்கிற பேர் வாங்கினதுக்கு அப்புறம் அவர் ஜினா அப்படின்னு அழைக்கப்பட்டது. ஜினா அப்படின்னு சொல்றது. அப்புறம் இவரை பின்பற்றவர்கள் வந்து ஜீனர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது இவருக்கு என்ன மகாவீரருக்கு ஸ்பெஷல் அப்படின்னா பழைய காலத்துல அந்த பண்டை காலத்துல இருக்கக்கூடிய சிராமணிய மரபுகள், சிராமணிய, ஏன் இதை நான் ரொம்பவும் குறிப்பா சொல்றேன் அப்படின்னா சிராமணிய மரபுகளை வந்து இவர் ஆராய்ச்சி செஞ்சார். அதாவது என்னன்னா மறு ஆய்வு செஞ்சு அதோட அடிப்படையில புதிய சில கோட்பாடுகளை உருவாக்கினாரு. அதனாலதான் இவர் வந்து என்னன்னா உண்மையிலேயே சமணத்தை உருவாக்கியவர் அப்படின்ற ஒரு இது அவரை நம்பப்படுது. சரிங்களா? ஏன்னா இவர் தீர்த்தங்கரர்கள் இவர் ஒருத்தர் தானே. இவருடைய இயற்பெயர் வர்த்தமானர். இவருடைய பிறப்பு வைசாலிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய குந்த கிராமம், பீகார்ல இருக்கு. பெற்றோர்கள் சித்தார்த்தர், திரிசலா. நல்லா பாருங்க, புத்தருக்கும் ஆஹ் மகாவீரருக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். இப்ப சித்தார்த்தர் அப்படிங்கிறது இவரோட பெற்றோர் பேர். யார்? மகாவீரருடைய அப்பாவோட பேர் சித்தார்த்தர் அப்படின்னா புத்தருடைய இயற்பெயர் சித்தார்த்தர். சரிங்களா? புத்தர் யசோதரை, இங்க யசோதா அவங்க ஒய்ஃபோட பேர். பையன் இவங்களுக்கு அவங்களுக்கு பொண்ணு, அது வேற தனித்தனியா வந்தது. ரெண்டு பேருமே அரச குடும்பத்தை சேர்ந்தவர். சரி ரைட்டுங்க. இப்ப அதாவது புத்த மதமும் சமண மதமும் தனியா கம்பேரிசன் பண்ணி ஒரு கிளாஸ் வீடியோ போட்டுக்கலாம். அதை இங்க கொண்டு வந்து நம்ம நுழைச்சிட்டு கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ண வேணாம். இவர் எப்ப இருந்தாரு பாத்தீங்கன்னா பவபுரி. எங்க இருந்தாருன்னா பவபுரி பீகார்ல. சரிங்களா? ரைட். இப்ப அடுத்ததாக சமண சமயத்தில் உண்ணா நோன்பிருந்து உயிர் நீக்கும் முறை பாத்தீங்கன்னா சல்லேகனா அப்படின்னு சொல்லுவாங்க. வடக்கிருத்தல்னு சொல்றது. வடக்கு பக்கமா உட்காந்துட்டு உயிர் நீத்தல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த தமிழ்ல நிறைய படிப்போம். பிசிராந்தியார் இதெல்லாம் அதுல நம்ம படிச்சுக்கலாம். அது ஃபுல்லா நம்ம பார்த்துக்கலாம். இது வந்து பாத்தீங்க அப்படின்னா மௌரிய பேரரசு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டைட்டில் வரக்கூடிய ஒரு தகவல் தான். மௌரிய பேரரசு தான் இந்தியாவுடைய முதல் பெரிய பேரரசுன்னு சொல்லப்படுது. சந்திரகுப்த மௌரியர் இந்த பேரரசை மகதத்தில் நிறுவினாரு. சந்திரகுப்த மௌரியருக்கு வந்து பத்ரபாகு அப்படின்னு சொல்லக்கூடிய சமண துறவி சந்திரகுப்தரை சந்திரகுப்த மௌரியரை தென்னிந்தியாவுக்கு கூட்டிட்டு போய்ப்பார். அழைச்சிட்டு போயிட்டு சந்திரகுப்தரை வந்து பாத்தீங்கன்னா சரவண பெலகோலா, அதாவது கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சரவண பெலகோலாவில சமண சடங்கான அந்த சல்லேகனை செஞ்சு உயிர் துறந்தாரு சந்திரகுப்த மௌரியர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல் படிப்போம். இந்த சல்லேகனா அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா உண்ணா நோன்பு இருந்து உயிர் துரத்த துரத்தல் அப்படின்னு பேர். இது ஒரு சமண சடங்கு முறை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. சரிங்களா? ரைட். இப்ப ஐந்து கேள்விகள் இதில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அடுத்தடுத்த வீடியோக்குள்ள உங்களுக்கு இன்னும் அனைத்து கேள்விகளும் வரிசையா விளக்கத்துடன் உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். Thank you students.